வணக்கம் நேர்களே, நம்ம சின்மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மஞ்சிஸ்தா ஆயில் வச்சு நம்ம சோப்பு செஞ்சிருக்கோம். முதல் முறையா இந்த மஞ்சிஸ்தா ஆயில் பிளஸ் இந்த பயோ என்சைம் சேர்த்து நம்ம சோப்பு செஞ்சிருக்கோம். அதனோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மஞ்சிஸ்தா ஆயில் பிளஸ் பயோ என்சைம் சோப்போட பயன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோல் நிறத்தை சமமாக்கி கரும்புள்ளிகளை குறைக்க உதவும். பிக்மெண்டேஷனுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்குங்க. இயற்கை மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளதால் தோல் எரிச்சல் மற்றும் சிவப்பான தழும்புகள் குறைக்க உதவுங்க. இந்த மஞ்சிஸ்தா ஆயில்ல பாத்தீங்கன்னா தோல் உரிதல், தோல் வெடிப்பு இவை குறைந்து தோல்கள் மெல்ல மெல்ல மாறுங்க. இந்த சோப்பை தினசரி நம்ம பயன்படுத்துவதன் மூலம் தோல் ஒரே சீராகவும் பிரகாசமாகவும் இருக்கும், மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்குங்க. இந்த சோப்பை குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு இந்த மஞ்சிஸ்தா oil plus bio enzyme soap வேணாலும் வாங்கிக்கலாம், மஞ்சிஸ்தா பயோ என்சைம் வேணாலும் வாங்கிக்கலாம், மஞ்சிஸ்தா ஆயில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.